போர்க்கால ஒத்திகையால் பொதுமக்கள் அச்சம் கொள்ள தேவையில்லை, தமிழக அரசு அறிவிப்பு. நாடு முழுவதும் 259 இடங்களில். காஷ்மீரில் உள்ள தால் ஏரியில் மாநில பேரிடர் குழுவினர் நேற்று போர்க்கால ஒத்திகை நிகழ்ச்சி நடத்திய போது எடுத்த படம். 1971ஆம் ஆண்டு போர்க்கால ஒத்திகை எப்படி நடந்தது? பொதுவாக நாடுகளுக்கு இடையே போர் மூளும்போது மக்கள் உயிர்களை காப்பாற்ற அந்தந்த நாட்டு அரசு அவர்களுக்கு போர் பற்றிய விழிப்புணர்வையும் எதிரிகளின் போர் நடவடிக்கைகளிலிருந்து தப்பிப்பது பற்றிய அறிவுரைகளையும் ஒத்திகை மூலம் வழங்குவது வழக்கம். பாகிஸ்தானுடன் கடந்த 1971ஆம் ஆண்டு நடந்த போரின் போது இதுபோன்ற ஒத்திகை நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டு உள்ளன. அப்போது எதிரி நாடுகளின் ஏவுகணை வந்தால் ஊருக்குள் சைரனை ஒலிக்கச் செய்வது, அப்போது மக்கள் அனைவரும் பாதுகாப்பாக தங்கள் வீடுகளுக்குள் நுழைந்து கொள்வது, இரவு நேரம் என்றால் உடனடியாக விளக்குகளை அணைப்பது போன்றவற்றில் ஈடுபடுவதற்கு பயிற்சி அளிக்கப்பட்டது. மேலும் பள்ளிகள், வணிக கட்டிடங்களில் வசிக்கும் மக்கள் உடனடியாக தரையில் படுத்துக்கொண்டு கட்டில் மேசைகளுக்கு அடியில் பதுங்கிக் கொள்வது பற்றி பயிற்சி அளிக்கப்பட்டன.